அனைவருக்கும் வணக்கம். சித்ரா பௌர்ணமியான இன்றைய தினம் அனைவரும் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இந்த சித்ரா பௌர்ணமியை பொறுத்த வரைக்கும் முழு நிலவு நாள் சித்ரா பௌர்ணமி என கொண்டாடப்படுது. இன்றைய நாளில் நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்வதால் என்ன மாதிரியான நன்மைகளாம் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படும் என்று பார்க்கும்போது சித்திரை மாதத்தினுடைய முழு நிலவு நாள் சித்ரா பௌர்ணமி என கொண்டாடப்படுது. மாதங்கள்ல அமாவாசை மட்டுமே விசேஷமாக கொண்டாடப்படும். ஆனால் முழு நிலவு நாள் விசேஷமாக கொண்டாடக்கூடிய மாதம் இந்த சித்திரை மாதம் மட்டும்தாங்க. இந்த சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் மிக உச்சமாக முழு பலத்தோடு மேஷத்தில் பிரவேசிக்கும் போது சூரியன் நீச்சமடையும் துலாம் ராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கும் நேரமாக இந்த பௌர்ணமி, அதாவது இந்த சித்ரா பௌர்ணமி அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு அற்புதமான ஒரு வானியல் அமைப்பு. எனவே விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. பல்லாண்டு காலமாக தமிழகத்தில் வசந்த காலத்தில் வரும் சித்ரா பௌர்ணமி விழாவை இந்திர விழா என்றும் வசந்த விழா என்றும் பெயர் சூட்டி மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டதாக தமிழ் இலக்கியங்களிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். இதற்கான பல கல்வெட்டுகளும் இருக்கின்றன. அன்றைக்கு மலை கோவில்களில் கிரிவலம் வருவது மிகவும் சிறப்பு. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சித்ரா பௌர்ணமி விழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருள்கிறார் இந்த சித்ரா பௌர்ணமியான இன்றைய தினத்துல. இந்த விழாவை பற்றி திருச்சிராப்பள்ளி நெடுங்களநாதர் கோவிலிலும் திருச்சிராப்பள்ளி மலைக்கோட்டை விநாயகர் கோவிலிலும் கல்வெட்டுக்கள் உள்ளன. திருச்சிராப்பள்ளி மலைக்கோட்டை கோவிலில் உள்ள கல்வெட்டில் ராஜராஜ சோழன் 10ஆம் ஆண்டு கல்வெட்டில் சித்ரா பௌர்ணமிக்கு அவர் நிவேதனம் கொடுத்தமை குறித்தன குறிப்புகள் உள்ளது எனவும் கூறப்படுகிறது. குறிப்பாக அன்று மக்கள் பௌர்ணமி விரதம் இருப்பார்கள். எல்லா சிவாலயங்களிலும் சிறப்பான வழிபாடுகள் நடைபெறும். காலதேவனுடைய நாடாகிய யமலோகத்தில் ஒவ்வொருவருடைய பாவ புண்ணிய கணக்குகளையும் எழுதும் சித்திரகுப்தன் அவதார தினமாக இந்த நாளை கொண்டாடுகின்றனர். அன்றைய தினம் அவரை வணங்கினால் ஒவ்வொருவருடைய பாவ கணக்குகளும் குறையும் எனவும் கூறப்படுகிறது. சிலர் சித்திரகுப்தனுடைய திருமண நாள் என்றும் கொண்டாடுகின்றனர். சித்திரகுப்த பூஜையை பலரும் செய்கின்றனர். அன்றைய தினம் ஏடு எழுத்தாணி வைத்து விளக்கேற்றி பூஜை அறையில் சித்திரகுப்தனுடைய படியளப்பு எழுதி விநாயகர் படத்தினை வைக்கிறார்கள். அதற்கு சர்க்கரை பொங்கல் அல்லது வெண்பொங்கல் படையலிடுகின்றனர். இவற்றோடு காய்கறிகள், மாங்காய், தேங்காய் பருப்பு, அதற்கு சர்க்கரை பொங்கல் அல்லது வெண்பொங்கல் படையலிடுகின்றனர். இவற்றோடு காய்கறிகள், மாங்காய், தேங்காய், பருப்புகள், தயிர் கடையும் மத்து, உளி போன்றவையும் வைக்க வேண்டும். இந்த வழிபாட்டின் போது சித்திரகுப்தனுடைய மந்திரத்தை கூறி சித்திரகுப்தனை வழிபட வேண்டும். காஞ்சிபுரத்தில் உள்ள சித்திரகுப்தர் கோவிலில் விசேஷமான வழிபாடுகள் அன்றைக்கு நடைபெறும். சித்திரகுப்த நாயனாரின் புராணத்தினை படிப்பதை கிராமத்தில் வழக்கமாக வைத்துள்ளனர். மிக முக்கியமாக அன்றைக்கு நீர்நிலைகளில் நீராடுவதும் ஏழைகளுக்கும் சாதுகளுக்கும் அன்னதானம் செய்வது மிக உயர்ந்ததாக கருதப்படுகிறது. அன்றைய தினம் கடலில் நீராடுபவர்களுடைய பாவங்கள் கழியும் எனவும் கூறப்படுகிறது. சித்திரை பௌர்ணமியான இன்றைய தினம் ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாணம் பிரதோஷத்துடன் கூடிய நன்னாளில் நடைபெறும். இந்த மாதத்தில் வரும் பௌர்ணமியை சித்ரா பௌர்ணமி என்றும் தேவர்களுக்கு உகந்த நாளாகவும் அழைக்கப்படுகிறது. அன்றைய நாளில் முழு நிலவில் பலவிதமான சித்ரானங்கள் என்று சொல்லக்கூடிய தேங்காய் சாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், புளியோதரை கலந்த சாதகங்கள் எடுத்துக்கொண்டு நிலா வெளிச்சத்தில் அனைவரும் கூடி உணவருந்துவார்கள். அன்றைய தினம் குபேரனுடைய துணைவியாரை நீ தீபம் ஏற்றி பூஜை செய்தால் செல்வ வளம் பெருகும். இந்நாளில் உப்பில்லா உணவருந்தி விரதமிருந்தால் வாழ்நாள் முழுவதும் உடற்பிணியிலிருந்து விடுபடுவர். இந்த மாதத்தில் சில இடங்களில் மட்டுமே தோன்றும் உப்பு மற்றும் சித்த மருந்துகளை கூடுதலான மகத்துவம் சக்தி உண்டாவதாக சித்தர் புராணம் கூறுகிறது. இதன் காரணமாகவே தான் சித்தர்கள் பௌர்ணமி எனவும் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு பெருமை உண்டு. நம்மை யாரும் கவனிக்கவில்லை, எந்த தவறையும் செய்யலாம் என்று பல தவறுகளை செய்கின்றோம். ஆனால் நாம் செய்யும் தவறுகளை கணக்கச்சிதமாக குறிப்பெடுத்துக் கொள்ளும் சித்திரகுப்தர் அவதரித்த இந்நாளில் பக்தி சிரத்தையுடன் ஒரு பாவமும் செய்யாமல் பாவக்கணக்கை குறைக்கும் விதமாக இனி யாகிலும் நெஞ்சம் புனிதம் அடையட்டுமே என்று எண்ணி விரதம் இருக்கின்றனர். சித்திரகுப்தனும் அவரது துணைவியார் கர்ணிகா தேவியாரும் திருமண கோலத்தில் காட்சி தருள்வார்கள். காஞ்சிபுரத்தில் மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாணம் நடைபெற்றதும் அழகர் வைகை ஆற்றில் இறங்குவதும் இந்த மாதத்தில்தான், அதுவும் சித்ரா பௌர்ணமி நாளில் நடைபெறும் எனவும் கூறப்படுகிறது. தமிழகத்திற்கு எத்தனையோ சிறப்புகள் உண்டு. அதில் ஒவ்வொரு ஊரிலும் உள்ள வானளாவிய கோபுரங்களும் கோவில்களும் ஒன்று. தமிழகத்தின் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் எடுத்துக்காட்டும் ஆலய விழாக்கள் அற்புதமானவை. அதில் மிக பிரசித்தி பெற்ற விழாக்களில் ஒன்றுதான் சித்திரையில் அழகர் பெருவிழா. ஆண்டுதோறும் மதுரையில் நடைபெறும் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குதல். அழகர் ஆற்றில் இறங்குவதை காணுவதற்கு உலகமெங்கும் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் கூடுவார்கள். வைகை எப்படி தோன்றியது என்பதற்கு புராண கதை ஒன்று உண்டு. மீனாட்சி அம்மனுடைய திருமணத்திற்கு வந்த குண்டோதரன் என்ற அசுரன் தாகத்தால் சிவனை வேண்டினான். அப்போது சிவபெருமான் வைகை என்று குண்டோதரனுக்கு உத்தரவிட்டு வைகை பிறந்ததாக புராணங்கள் சொல்லுகின்றன. சுவாரஸ்யமாக இன்னொரு செய்தியும் உண்டு. திருமாலனுடைய இருப்பிடமான வைகுண்டத்திலிருந்து வையையும் சிவபெருமானுடைய இருப்பிடமான கைலாயத்தினுடைய வையையும் இணைத்து சங்கர நாராயணர்களுடைய தீர்த்தமாக இருப்பதால் வைகை என்று பெயர் வந்ததாகவும் கூறுகிறார்கள். அழகர் கோவிலில் 108 வைணவ திருத்தலங்களில் ஒன்று. இதற்கு வைணவத்தில் திருமாலிருஞ்சோலை என்கின்ற திருநாமமும் உண்டு. சோலைகளில் பூக்களும் காய்களும் கனிகளும் மிகுதியாக உண்டாகி கண்ணுக்கும் மனதிற்கும் இன்பமூட்டும் இம்மலையை பற்றிய செய்திகள் பழந்தமிழ் இலக்கியங்களில் மிகுதியாக உண்டு. அழகரனுடைய திருமேனி அபரஞ்சி தங்கம் என்கின்ற சுத்தமான தங்கத்தால் ஆன திருமேனி. இங்கு மூலவரும் உற்சவரும் பஞ்ச ஆயுதங்களுடன் காட்சி தருகின்றார்கள். இங்குள்ள பெருமாள் கையில் உள்ள சக்கரம் பிரயோக சக்கரம். இங்குள்ள தாயார் சுந்தரவள்ளி என்கின்ற திருநாமத்தோடு காட்சி தருகின்றனர். மதுரையை சுற்றி 3 அழகர் இருக்கிறார்கள். ஒன்று மாலிருஞ்சோலை அழகர், மற்றொருவர் திருமோகூர் அழகர், மதுரையிலேயே இருக்கக்கூடியவர் கூடல் அழகர். அழகர் மலை அடிவாரத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் உயரத்தில் முருகனுடைய அறுபடை வீடுகளில் ஆறாவதான பழமுதிர்ச்சோலை முருகன் கோவில் உள்ளது. பழமுதிர்ச்சோலை முருகன் கோவிலிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ராக்காயி அம்மன் நுபுரகங்கை நீரூற்று உள்ளது. திருமாலிருஞ்சோலையில் ஆயிரக்கணக்கான தீர்த்தங்கள் இருந்தாலும் அழகர் நீராட்டம் காண நுபுரகங்கை தீர்த்தம்தான் வேண்டும். சகல நோய்களையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான மூலிகை தீர்த்தம் இது. எம்பெருமான் திரு விக்ரம அவதாரம் எடுத்தான். நான்முகன் தன்னுடைய கமண்டல நீரால் எம்பெருமானுடைய திருவடிகளை அபிஷேகம் செய்தான். அந்த கமண்டல நீரானது எம்பெருமானுடைய திருவடிகளில் அணிந்திருந்த பொற்சிலம்புகளின் மீது பட்டு சிதறி பெருகி ஜீவ நதியாய் ஓடிக்கொண்டிருக்கிறது. கற்கண்டு போன்ற சுவையுடன் இருக்கக்கூடிய இந்த தீர்த்தம் தவிர வேறு தீர்த்தத்தால் அழகருக்கு திருமணஞ்சனம் செய்தால் அவருடைய மேனி கருத்து விடுகிறது. அழகர் மலை அழகருக்கு வித்தியாசமாக தோசை நிவேதனம் செய்யப்படுகிறது. அரிசி, உளுந்து, மிளகு, ஜீரகம், நெய் கலந்த சிறப்பு தோசை தயாரிக்கப்படும். சித்திரை திருவிழாவில் கள்ளர் கொண்டை, கொண்டையில் குத்தீட்டி, கையில் வலத்தடி அதாவது வளரி, இடுப்பில் ஜமத்தாடு என்கின்ற ஒரு வகை கத்தி என விதவிதமான ஆயுதங்களுடன் மதுரை நோக்கி புறப்படுகிறார் கள்ளழகர். அழகர் கள்ளர் வேடத்தில் வருவதால் அழகர் என்ற பெயர் கள்ளழகர் என மாறியது. இதனால் கள்ளர் இனத்திற்கு தலைவராகவும் குல தெய்வமாகவும் அழகர் இருக்கிறார். திருமலை மன்னர் செய்த ஏற்பாடு சித்திரை உற்சவம் சித்திரை மாதத்திலும் மீனாட்சி அம்மனுடைய உற்சவம் மாசி மாதத்திலும் நடைபெற்றது. மீனாட்சி அம்மன் உற்சவத்தின் மிக முக்கியமான நிகழ்வு திருத்தேர் மாசி மாதத்தில் நடைபெற்றது. வெவ்வேறு மாதங்களில் நடைபெறும் இந்த விழா ஒரே மாதத்தில் நடைபெற்றால் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று திருமலை நாயக்கர் சித்திரை விழாவாக இரண்டு ஆலயங்களில் விழாக்களையும் ஒன்றாக ஆக்கினார். சித்திரை திருவிழா 14ஆம் தேதி தொடங்கி மிக மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த சித்ரா பௌர்ணமியான இன்றைய தினம் அனைவருமே உங்களால் முடிந்த ஆலயங்களுக்கு சென்று முருகப்பெருமானையும் பெருமானையும் சிவபெருமானையும் நீங்கள் வணங்குவதன் மூலமாகவும் விரதம் இருப்பதன் மூலமாகவும் எண்ணற்ற பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை புராணங்கள் கூறுகின்றன.